எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
நேற்றைய தினம் தமிழக சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வக்ஃப் போர்டு பற்றி தீர்மானம் கொண்டு வந்திருக்கார். முதல்ல இருமொழி கல்வி பற்றி பேசினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தூக்கத்துலேருந்து எழுந்து உட்கார்ந்த மாதிரி தொகுதி மறுசீரமைப்பு யாருமே பேசல இவரா. அதுக்கடுத்து இப்போ பார்த்தா வக்ஃப் போர்டு தீர்மானம் பற்றி யார் சத்தம் இதெல்லாம் பார்த்தா நமக்கு இந்த 23ஆம் புலிகேசி முதல் பகுதி பார்த்தது மாதிரியா ஒரு திருப்தி வரும். அந்த ஆனால் மங்குனி மந்திரி யார், அது சேகர் பாபுவா மகேஷ் பொய்யாமொழியான்னு தெரியல. அது மாத்திரம் முதலமைச்சர் விளக்கினா பரவாயில்ல. இந்த வக்ஃப் போர்டு சட்ட திருத்தம் எதுக்கு? நான் தமிழகத்தில் இன்னும் உங்களுக்கு சொல்ல வேண்டுமானால் முதல் முதல்ல இந்த வக்ஃப் போர்டு பிரச்சனை பற்றி ஊடக வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது ஹெச் ராஜா தான். ஏனென்றால் இந்த சட்ட திருத்தத்தை அறிமுகப்படுத்தும் பொழுது மாண்புமிகு சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற திருச்செந்துறை பற்றி அறிமுகப்படுத்தி தான் அந்த பில்லை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அது என்ன, திருச்சிக்கு பக்கத்தில் அந்தநல்லூர் பக்கத்தில் இருக்கிற திருச்செந்துறைங்கிற கிராமத்தில் ஒருத்தர் அவரோட மகளுக்கு திருமணம் வச்சுட்டு தங்கிட்ட இருக்கிற 1 ஏக்கர் 20 சென்டை விற்கிறதுக்கு சப்ரிஜிஸ்டார் ஆஃபீஸுக்கு போகிறார். அங்கே சப்ரிஜிஸ்டார் ஆஃபீஸில் என்ன எழுதி ஒட்டியிருக்கு நோட்டீஸு, இந்த முழு கிராமம் திருச்செந்துறை கிராமம் முழுவதும் வக்ஃபு போர்டுக்கு சொந்தம். அதனால் இங்கே யாராவது அவருடைய சொத்து பரிவர்த்தனை பண்ணணும்னா நீங்கள் வக்ஃபு போர்டுலேருந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும்னு நோட்டீஸ் போட்டிருந்தது. உடனே எனக்கு அங்கே இருக்கின்ற நண்பர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்கள் உடனடியாக வரணும் இப்போ திருச்செந்துறைக்கு, ஏன்னா இது மிக மோசமான பிரச்சனை, மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கார், பத்திரம் போட முடியலைன்னு. சரின்னு நான் உடனே அங்கே போனேன். நேஷ்னல் மீடியா முழுக்க ரிப்பப்ளிக் டிவிலேருந்து டைம்ஸ் நவுலேருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. நீங்கள் பார்த்தா அதிர்ச்சியான விஷயம். இதெல்லாம் நம்ம முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாது, ஏன்னா அவரை சுற்றி என்ன நடக்குதுன்னு அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த கிராமத்தில்
நீங்கள் எடுக்காதீங்க சார், இருங்க சார், நீங்கள் எடுக்காதீங்க.
ஆதித்த அவர் நம்ம இது நம்ம டிவிக்கு போகிறோம் வந்து ஆதித்த கரிகாலன் கட்டின கோவில் சந்திரசேகர சுவாமி கோவில். ஆதித்த கரிகாலன் காரை கோவிலாக கட்டுறாரு. ஆனால் அதற்கு பிறகு குந்தவை நாச்சியார் அதை கற்கோவிலாக கட்டுறாங்க. என்ன காலம்? கரிகால் சோழனே கரிகால் சோழன் ஆட்சி 985லேருந்து 1015 வரை. அதுக்கு முந்தி கட்டின கோவில் அது எப்படி வக்ஃப் போர்டு? இஸ்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியாக கட்டின ஹிந்து கோவில் வக்ஃப் போர்டுக்கு எப்படி சொந்தமாகும்? அந்த கிராமம் முழுவதும் நாங்கள் அதனால் ஆனால் அன்னைக்கு போய் மக்களை திரட்டி இதுக்கு பிஜேபி போராட்டம் நடத்தும்னு சொன்ன பிறகு பிஆர்ஓ வந்து அந்த சர்க்குலரை வாபஸ் வாங்கிட்டார். நோட்டீஸ் போர்டில் போட்ட நோட்டீஸை அவர்கள் விலக்கி கொண்டார்கள். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையில் வேப்பூருங்கிற ஊரில் வன்னிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு சொந்தமான 52 ஏக்கர் நிலம், அதை வக்ஃப் போர்டுக்கு சொந்தம் அப்படின்னு கிளைம் பண்ணியிருக்காங்க. அப்போ நான் அங்கே பேர் மறந்து போச்சு, ஒரு பெண் கலெக்டர் இருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் இது எப்படி நீங்கள் வக்ஃப் போர்டுக்கு சொந்தம்னு சொன்னீங்க? ஏன்னா அந்த நிலம் 1933 நீதிமன்ற உத்தரவின்படி அந்த வன்னிய சகோதரர்களுக்கு தீர்ப்பானது. அரசாங்கம் பட்டா கொடுத்துருக்கு. இதை எப்படி பண்ணீங்க? நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஒரு ஃப்ராடு நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னால், இப்போ அந்த 52 ஏக்கர் சர்வே நம்பர் 313 அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறாங்க, ஒரு 3 சென்ட் நிலத்தை விலைக்கு வாங்கி அதை வக்ஃப் போர்டுன்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த 333 சர்வே நம்பர் முழுவதும் வக்ஃப் போர்டுக்கு சொந்தம் அப்படின்னு. இந்த மாதிரியாக பழனியில் பாலசமுத்திரத்தில் 1000 வீடு இருக்குது, 96 ஏக்கர் நிலம், அத்தனையும் முத்தரையர் சமுதாய மக்கள், பட்டியல் சமுதாய மக்கள் குடியிருக்கிறது 1000 வீடு. அந்த பாலசமுத்திரம் வக்ஃப் போர்டுக்கு சொந்தம் அப்படின்னு நான் சொன்னேன். எச் ராஜா சொன்னால் நாங்கள் காலி பண்ணோம், ஏன்னா நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. ஆக தமிழ்நாட்டில் எவ்வளவு ஹிந்து கோவில்கள், இந்து மக்கள், ஏழை எளிய மக்களோட நிலம், வீடு இவைகளை அபகரிக்கின்ற ஒரு சட்டமாக வக்ஃப் போர்டு சட்டமானது இருக்கு. காரணம் 1996 அந்த வக்ஃபு திருத்த சட்டம் வந்ததுக்கு முன்னாடி வக்ஃபு போர்டுக்கு இருந்த மொத்த லேண்டு 4 லட்சம் ஏக்கர். ஆனால் இன்னைக்கு எவ்வளவு இருக்கு தெரியுமா? 12,40,000 ஏக்கர். இந்த 8,40,000 ஏக்கர் எப்படி கூடிச்சு? இப்படித்தான் முழு திருச்செந்துறையும் இந்த வக்குக்கு சொந்தம் அப்படின்னா, நீங்கள் அந்த ஆதித்த கரிகாலன் கட்டி அதுக்கு பிறகு குந்தவை நாச்சியார் கற்கோவிலாக கட்டினது முதலமைச்சர் போய் பார்க்கணும். இந்த சட்டத்தை எதிர்ப்பவர்கள் எல்லாருக்கும் அது சட்டம் என்ன சொல்லுது தெரியணும். அந்த கோவில் பிரகாரம் வந்தீங்கன்னா பின் சுவரில் என்ன எழுதியிருக்கு, கல்வெட்டு போய் இன்றைக்கும் போய் யார் வேணாலும் பார்க்கலாம். இந்த கோவில் மதில் சுவர் இருந்து அந்தநல்லூர் வாய்க்கால் வரை இருக்கின்ற நிலங்கள் இந்த சந்திரசேகர சுவாமிக்கு சொந்தம் அப்படின்னு இருக்கு. அப்படி இருக்கச்சா அது எப்படி வக்ஃப் ப்ராப்பர்ட்டி ஆகும்? அதனால இந்த வக்ஃப் திருத்த சட்டம் என்ன சொல்லுது, ஒரு நிலமோ வீடோ வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்னு கிளைம் பண்ணினா collector will investigate and give solution. என்ன தப்பு இருக்கு? கலெக்டர் தானே, அவர் விசாரணை பண்ணணும்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து வெள்ளூரில், ராணிப்பேட், வேப்பூரில் இந்த பிரச்சனை வந்தப்போ கலெக்டர் மாட்ட சொன்னேன்னா, அம்மா இந்த கலெக்டர் ஆஃபீஸ் எனக்கு சொந்தம் அப்படின்னு. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா, அதுதானே அவர் சொல்லியிருக்காரு, வக்ஃப் செக்ரட்டரி அந்த இடம் சொந்தம். நீங்கள் உடனே என்ன பண்ணணும், இப்போ நான் இந்த கலெக்டரேட் எனக்கு சொந்தம்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்ன ஆதாரம் உங்களுக்கு? அதானே கேட்பீங்க. வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்னு சொன்னால் என்ன ஆதாரம் இருக்கு உங்கள்கிட்ட? அதை கேட்கணுமா வேண்டாமா? இது திருத்துறதுக்காக கொண்டு வந்திருக்கிறது. அது மாத்திரமில்லை, நான் இஸ்லாமிய பெருமக்களுக்கு சொல்கிறேன், தயவு செஞ்சு இந்த நட்டாமுட்டி மந்திரி சபை பேசுறதெல்லாம் நீங்கள் இதாக எடுத்துக்காதீங்க. They cannot do anything. 2026 April மாதத்துக்கு அப்புறம் ஒரு நாள் கூட இந்த ஸ்டாலின் அரசு, இந்த 23ஆம் புலிகேசி சர்க்கார் இருக்க போகிறது இல்லை. அதனால நீங்கள் இந்த சட்டத்தில் தெளிவாக சொல்லியிருக்கு, பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய்க்கான வக்ஃப் சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. நான் முஸ்லிம் சகோதரர்களுக்கு சொல்கிறேன், உங்களோட வக்ஃப் ப்ராப்பர்ட்டி ஏழை எளிய முஸ்லிம்களுக்கு பலன் அளிக்கக்கூடிய விதத்தில் இல்லாமல் பணக்காரர்களை அபகரித்து வைத்திருக்கிறார்கள். அதை மீட்டு முஸ்லிம் சமுதாயத்தில் ஒப்படைப்போம். வக்குபுக்கு சொந்தம் சொன்னா ராஜாவே ஃபைட் பண்ணுவாங்க உங்களுக்காக. ஆனால் திருச்செந்துறை கோவில் வந்து ஆதி சந்திரசேகர சுவாமி கோவில் வக்ஃப் போடுதுன்னு சொன்னால் அது மீட்கப்படும். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்போ இது திருச்செந்துறை மக்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த ரெண்டு ஹவுஸ்லையும் அடுத்த வாரம் பில்லு வருது, பாஸ் ஆகும். பாஸ் ஆகிற அன்னைக்கு சந்திரசேகர சுவாமிக்கு மிகப்பெரிய அளவில் அபிஷேக ஆராதனைகளுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கேன். ஆகவே ஹிந்து சமுதாயம் தன்னுடைய சொத்தை மீட்கிறதுக்காக ஆகவே வக்ஃப் சட்டத்தில் முஸ்லிம்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள். ஏழை எளிய முஸ்லிம்கள் நலனுக்காக வக்ஃப் ப்ராப்பர்ட்டி வந்து இவர்கள் ஆக்கிரமித்திருக்கின்ற பணக்காரர்கிட்டேருந்து கையகப்படுத்தி முஸ்லிம் சமுதாயத்திட்ட ஒப்படைக்கப்படும். ஆனால் இந்து கோவில்களோடு, ஹிந்து ஏழை மக்களோடது, அவங்க லேண்டெல்லாம் நீங்கள் எடுக்க முடியாது. ஆகவே இந்த 24ஆம் புலிகேசியை இப்போ 24ன்னு என் வாயில் வந்துருச்சு, இவரை 24ன்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஆகவே இந்த அரசாங்கம் முஸ்லீம்களை ஏமாத்துறதுக்காக முதல்ல தமிழ் மக்களை ஏமாற்ற பார்த்தாங்க. நாங்கள் இருமொழி கொள்கைன்னு. ஆமாம், உங்கள் பையங்கள்லாம் எவ்வளோ மொழி படிக்கிறான், உங்கள் பேரங்கள் எவ்வளோ மொழி படிக்கிறான்? நான் கேட்குறேன், மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு தமிழ் பற்றில்லை, தமிழ் விரோதிங்கிறேன் நான் ஸ்டாலினை. ஏன்னா உங்கள் குடும்பம் என்ன நடத்துது? Sunshine Montessori school. அதில் என்ன சொல்லி கொடுக்குறீங்க? அதில் தமிழ் சப்ஜெக்டாக இருக்கா? Tamil is not taught as even one subject. குழந்தைகள் தமிழில் பேசிக்கிண்டா ஸ்டாலினோட குடும்ப பள்ளிக்கூடத்தில் 500 ரூபா ஃபைன் சார். நீங்க தமிழ் விரோதி இல்ல, தமிழின் எதிரிகள். திராவிட முன்னேற்ற கழகங்கிற ஒரு தீய சக்தியை அழிக்காமல் தமிழ் வாழ முடியாது. ஏன்னா டிஆர் பாலு குடும்பம் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துது, ஆற்காடு வீராசாமி குடும்பம் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துது, துரைமுருகன் குடும்பம் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துது. நீங்கள்லாம் அதை வச்சு காசு 1.5 லட்சம் 2 லட்சம் ஃபீஸ் வாங்குவீங்க. அதுக்காக நான் கேட்கிறேன், உங்களில் யாருக்காவது கருணாநிதி மீது மரியாதை இருந்தா அவர் கொண்டு வந்த சமச்சீர் கல்வி கூடம் தானே நீங்க நடத்தணும். நீங்க எப்படி சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துவீங்க? தமிழ் இன விரோதிகளேங்கிறேன் நான். ஸ்டாலின் குடும்பத்துக்கு தமிழ் பற்று கிடையாது, தமிழின் எதிரிங்கிறேன் நான் கருணாநிதி குடும்பம். அதனாலதான் நீ சிபிஎஸ்சி நடத்துற, இல்லைன்னா கருணாநிதி கொண்டு வந்த சமச்சீர் கல்வி. நான் கேட்கிறேன், மகேஷ் பொய்யாமொழி மகன் பிரெஞ்சு படிக்கலாம், நல்லா படிக்கட்டும். ஆனா என் ஏழை தமிழ் விவசாயி குழந்தை ஏன் படிக்கப்படாது? அதனால சம கல்விங்கிறது தான் பிஜேபியினுடைய குறிக்கோள். 2 கிளாஸ் ஆஃப் சிட்டிசன்ஸ் கிரியேட் பண்றோம். ஒன்று அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகள், இன்னொன்று தனியார் பள்ளி சிபிஎஸ்சியில் படிக்கிற குழந்தைகள். ரெண்டுக்கும் ஒரே மாதிரி சிலபஸ் சார், அதை கொண்டு வரும். இப்போ நீங்கள் பாருங்கள், புதுக்கோட்டையில், திருவாரூரில் எல்லாம் பள்ளிக்கூடம், அரசு பள்ளி எங்கே நடக்கிறது? மரத்தடியில். அதுக்கு என்னவோ இப்போ புதுசாக பேர் வைக்க போகிறாராம் சீஃப் மினிஸ்டர், கலைஞர் நூற்றாண்டு அரசு மரத்தடி பள்ளிக்கூட திட்டம்னு. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் 14,500 பள்ளிக்கூடங்களை PM ஸ்ரீ பள்ளிக்கூட திட்டத்தின் மூலமாக அதுக்கு கட்டடம், வந்து குழந்தைகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள், கல்வி உபகரணங்கள் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வருஷத்துக்கு 1250 ரூபா மோடி கொடுக்குறேன்னாருன்னா அது வேண்டான்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாமல் நான் கேட்கிறேன், Mahesh Poyyamozhi, you resign, you are unfit to be a minister, ராஜினாமா பண்ணு. மரத்தடியில் ஸ்கூல் நடத்துறது மகேஷ் பொய்யாமொழிக்கு வெக்கக்கேடா இல்லை? பணம் தரேங்கிறார் ஒரு மவராசன் நரேந்திர மோடி.
வருஷத்துக்கு 1250 கோடி. ஏன் அதை வாங்கி கட்டடம் கட்டப்படாது? என் குழந்தைகள் ஏன் இந்த மாதிரி மரத்தடியில் படிக்கணும்? மகேஷ் பொய்யாமொழி பையன் சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிப்பான், பிரெஞ்சு படிப்பான். அவன் சொல்றான் நான் தமிழே படிச்சது இல்லை. இவர் பக்கத்துல இருந்து தமிழ் படிச்சான் படிச்சாங்கிறாரு. அவன் சொல்றான் இல்லை இல்லை நான் தமிழ் படிச்சது இல்லைன்னு. அட தமிழ் விரோதிகளா நீங்க எல்லாம், தமிழ் பற்றுள்ளவர்களா? ஆகவே நான் சொல்றேன் ஸ்டாலின் அவர்களுக்கு, நேற்றைய தினம் பார்லிமெண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த தமிழனை வச்சு இந்த திராவிடியன் ஸ்டாக்கு அரசாங்கம் படுத்துற பாடு இலங்கை தமிழர்களுக்கு அப்படின்னு கனிமொழி சொன்னாங்க. உடனே நம்ம மாண்பு உள்துறை அமைச்சர் என்ன சொல்லிட்டாரு, அம்மா நீ 10 வருஷம் டிஆர் பாலு தயாநிதி மாறன் மந்திரியா இருந்தீங்கல்ல, அப்ப என்ன திட்டம் இருந்தோ அதான் இப்ப இருக்கு. இதுல ஏதாவது இலங்கை தமிழ் அகதிகள் பற்றி மாற்றம் கொண்டு வரணும்னா எங்கிட்ட வா பேசு, என்னன்னு நீ சொல்லு, செய்யறேன்னா தயாரா இருக்கேன். ஆனா நீ 10 வருஷம் பண்ணலையே. ஆகவே இன்னைக்கு பார்லிமெண்ட்ல மாண்பு உள்துறை அமைச்சரும் சரி, நம்ம நிதி அமைச்சர் வீர தமிழச்சி மதுரையை சேர்ந்த நிர்மலா சீதாராமன் அடிச்சு நொறுக்கிறாங்க. உங்க போலி பிம்பம் வீழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால இனிமேலும் தமிழை வச்சு வயிறு கழுவ நினைக்க வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
மத்திய அரசு மத்திய இலங்கைக்கு போறாங்க.
மத்திய அரசு
மீனவர்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
நான் என்ன சொல்றேன், 10 வருஷம் திமுக பங்களிப்போடு நடந்த ஆட்சியில 650 மீனவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆனால் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ஒரே ஒரு நாள் ராமேஸ்வரம் மீனவர் ஒருத்தர் கொல்லப்பட்டார். அதுவும் மீன்பிடி பிரச்சனைக்காக இல்லை, அன்னைக்கு கிரிக்கெட்ல ஸ்ரீலங்காவை இந்தியா ஜெயிச்சிருது. அதை கண்டு வைத்தறிச்சல்ல ஸ்ரீலங்கன் நேவி ஒரு ராமேஸ்வரம் மீனவரை கொண்டு வந்தோம். நாம நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கோம். நிச்சயமா மத்திய அரசாங்கம் இதுக்கு நிரந்தர தீர்வு வேணும். நிரந்தர தீர்வுக்கு சில வாதங்கள் அவங்க தரப்புல வைக்கப்படுது. எந்த படகு இரட்டை மடி வலை நாங்கள் இலங்கை மீனவர்களே பயன்படுத்தப்படாதுன்னு சொல்கிறோமோ அதை இந்திய மீனவர்கள் பயன்படுத்தலாமா அப்படியெல்லாம் கேட்குறாங்க. ஸோ ரெண்டு பக்கம் எதுக்காக சொல்கிறேன்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் கருத்துகள் இருக்குது. ஆகவே இந்த கருத்துகளின் அடிப்படையில் ஒரு காமன் கிரவுண்டு இதுலேருந்து எவால்வ் பண்ணி நிச்சயமாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசாங்கம் காணும்.
சவுக்கு சங்கர் வீட்டில் அநாயகமாக மழை நீர்லாம்.